Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருபதாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், திருக்குறள் அறத்துப்பாலில் திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. திருக்குறளில் வந்து மொத்தம் எத்தனை பால் இருக்குன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்திப்பால் அப்படின்னு வந்து மூன்று பிரிவுகளை கொண்டது. ஸோ அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னா முப்பத்தி எட்டு. அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளோனா முப்பத்தி எட்டு. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனைனா எழுபது. காமத்துப்பால் இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனைனா மொத்தம் இருபத்தி ஐந்து. மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை கொண்டது. ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சதா. திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளோனா முப்பத்தி எட்டு. செகண்ட் கொஸ்டின், முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். ஸோ என்ன ஆன்சர்னா இரண்டாவது கொஸ்டினுக்கு கம்பராமாயணம். கம்பராமாயணம் தான் வந்து முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் என்ன ஆன்சர்னா கம்ப ராமாயணம். ஸோ மூணாவது கொஸ்டின், எத்திராசலு என்ற அரங்கசாமி எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யாருன்னா வாணிதாசன். வாணிதாசனோட இயற்பெயர் தான் வந்து எத்திராசலு என்ற அரங்கசாமி, வாணிதாசனோட இயற்பெயர். நான்காவது கொஸ்டின், தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களும் சிறப்பு பற்றி கூறும் நூல். தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களின் சிறப்பு பற்றி கூறும் நூல். ஸோ எந்த நூல்னா முத்தொள்ளாயிரம். மூன்று தொள்ளாயிரம் பாடல்களை கொண்ட நூல் தான் வந்து சேர சோழ பாண்டியர்களை பற்றி கூறக்கூடிய சிறப்பு நூல். ஸோ தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களை பற்றி கூறக்கூடிய சிறப்பு நூல் எதுனா முத்தொள்ளாயிரம். ஐந்தாவது கொஸ்டின், அதே முத்தொள்ளாயிரத்தில் ஒரு பாட்டு தான் பாண்டியர்கள், அதில் பார்த்து இருக்கும். மார்போலையில் எழுதும் ஆணி. மார்போலையில் எழுதும் ஆணியாக எதை யூஸ் பண்ணுறாங்கன்னு இதில் வந்து ஆப்ஷனில் ஈட்டி, வாள், தந்தம் இந்த இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ மார்போனையில் எழுதும் ஆணி எதுனா தந்தம். மார்போலையில் எழுதும் ஆணி எதுனா தந்தம். ஆறாவது கொஸ்டின், வனப்பு என்ற சொல்லின் பொருள். ஆ வனப்பு என்ற சொல்லின் பொருள். ஸோ வனப்பு அப்படின்னாலே நமக்கு எல்லாருமே தெரியும். வனப்பு அப்படின்னா அழகு. ஸோ வனப்பு என்ற சொல்லின் பொருள் வந்து அழகு. ஏழாவது கொஸ்டின், விளம்பி என்பது டேஸ் பெயர் அப்படின்னு கேட்டாங்க. விளம்பி என்பது டேஸ் பெயர், நிலப்பெயர், குடிப்பெயர், ஊர் பெயர் இந்த மாதிரி. ஸோ விளம்பி என்பது என்ன பெயர்னா ஊர் பெயர். விளம்பி நாகனார், அதில் வந்து விளம்பி அப்படிங்கிறது வந்து ஊர் பெயர். ஸோ விளம்பி அப்படின்னா வந்து ஊர் பெயர். எட்டாவது கொஸ்டின், விக்டோரியா மகாராணி காலையில் எழுந்ததும் முதலில் படித்த நூல். விக்டோரியா மகாராணி காலையில் எழுந்ததும் முதலில் படித்த நூல் எந்த நூல்னா திருக்குறள். ஸோ திருக்குறள் தான் வந்து அவங்க காலையில் எழுந்ததும் முதலில் படித்த நூல். ஒன்பதாவது கொஸ்டின், திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்று. திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிட அப்படின்னா கிமு முப்பத்தி ஒன்று. ஸோ முப்பத்தி ஒன்னோட இப்போ உள்ள எந்த வருடம் நடக்குதோ அந்த வருடத்தை கூட்டுனா அதை தான் வந்து திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறதுனா கிமு முப்பத்தி ஒன்று.
பத்தாவது கொஸ்டின், சாதியும் மதமும் சமயமும் தவிர்ந்தேன் சாத்திர குப்பையும் தளர்ந்தேன் என பாடியவர் யார்? சாதியும் மதமும் சமயமும் தவிர்ந்தேன் சாத்திர குப்பையும் தள தளர்ந்தேன் என பாடியவர் யார்னா வள்ளலார். வள்ளலார் பாடத்தில் தான் இருக்கும் டென்த்து புக்கில். ஸோ வள்ளலார் தான் வந்து இந்த பாட்டு பாடினவர். பதினோராவது கொஸ்டின், அரியாசனம் உனக்கேயானால் சரியாரும் உண்டோ தமிழே அப்படின்னு வந்து இந்த பாடல் இடம்பெற்ற நூல். அரியாசனம் உனக்கேயானால் சரியாரும் உண்டோ தமிழே அப்படின்னு வந்து இந்த பாடல் இடம்பெற்ற நூல். ஸோ எந்த நூல்னா தமிழ் விடு தூது. அதில் தான் வந்து அரியாசனம் உனக்கே ஆண்டால் சரியாரும் உண்டோ தமிழே அப்படின்னு இருக்கும். தமிழ் விடு தூது, தமிழ் விடு தூது எழுதியவர் யார் அப்படின்னா தெரியவில்லை. ஸோ தமிழ் விடு தூது எழுதியவர் வந்து தெரியவில்லை. பன்னிரெண்டாவது கொஸ்டின், கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்று ஒரு உருப்பழகு பற்றி பாடியவர் யார்? கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்று உருப்பழகு பற்றி பாடியவர் யார்? ஸோ இது எதில் இருக்குன்னா சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற இதில் இருக்கு. சிறுபஞ்ச மூலம் யார் எழுதுனதுன்னா காரியாசான். ஸோ சிறுபஞ்ச மூலம் காரியாசான். காரியாசான் தான் வந்து கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை அப்படின்னு வந்து பாடியவர். பதிமூணாவது கொஸ்டின், பாராய் கடன் உரைத்தல். பாராய் கடன் உரைத்தல் என்பது அப்படின்னு கொடுத்து ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ பாராய் கடன் உரைத்தல் அப்படின்னா வேண்டியது நிறைவேறினால் இன்னது தருவேன் எனல். வேண்டியது நிறைவேறினால் கடவுள்கிட்டயோ இல்லை ஏதாவது விலங்குகள்கிட்டயோ மனிதர்கள்கிட்டயோ நான் நினைச்சது நடந்துச்சுன்னா உங்களுக்கு இது தர்றேன் அப்படின்னு வேண்டுறதான் என்னதுன்னா பாராய் கடன் உரைத்தல் அப்படிங்கிறது. இது வந்து லெவன்த்து லெவன்த்து புக்லேயோ டுவெல்த்து புக்லேயோ இருக்குது. க தன்னோட வேண்டியது நடந்துச்சுன்னா காக்காக்கி என்னது படைப்பேன் அப்படின்னு ஒரு செயலில் இருக்குது. ஸோ பாராய் கடன் உரைத்தல் அப்படிங்கிறது வந்து வேண்டியது நிறைவேறினால் இன்னது தருவேன் எனல். அதுதான் வந்து இதில் உள்ள ஆன்சர். வேண்டியது நிறைவேறினால் இன்னது தருவேன் எனல், அதுதான் வந்து பாராய் கடன் உரைத்தல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பதினாலாவது கொஸ்டின், கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலம் படுத்தப்பட்டனர்? கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலம் படுத்தப்பட்டனா மாதரி. மாதரி அப்படிங்கிறவங்ககிட்ட வந்து அடைக்கலம் படுத்தப்பட்டனர். யார் வழித்துணையாக வந்தனா கவுந்தியடிகள். யார்கிட்ட அடைக்கலம் படுத்தப்பட்டாங்கன்னா மாதரி. பதினைந்தாவது கொஸ்டின், அகமும் புறமும் சார்ந்த பாடல்களை கொண்ட சங்க நூல் எது? அகமும் புறமும் சார்ந்த பாடல்களை கொண்ட சங்க நூல் எதுனா பரிபாடல். அதாவது நம்ம எட்டு தொகை நூல். சங்க நூல் அப்படின்னா என்னன்னா பதினெண் மேல்கணக்கு நூல், பதினெண் மேல்கணக்கு நூல், பதினெண் கீழ்கணக்கு நூல் பார்த்துருக்கோம். அந்த பதினெண் மேல்கணக்கு நூலில் அந்த எட்டு தொகையும் பத்து பாட்டும் சேர்த்து தான் வந்து சங்க நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதில் அந்த எட்டு தொகை நூலில் பார்த்தீங்கன்னா அந்த எட்டு தொகை நூலில் தான் சங்க நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டு தொகை நூலில் அகமும் புறமும் சார்ந்த நூல் எதுனா ஆக்சுவலாக வந்து நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். எட்டு தொகை நூலில் வந்து எது எது புறம் சார்ந்த நூல் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பால ஆரம்பிக்கிறது புறநானூறு, பதிற்று பத்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா பரிபாடல். இந்த மூணு மட்டும் தான் வந்து பால ஆரம்பிக்கும், அதாவது பீல ஆரம்பிக்கும். ஸோ இந்த புறநானூறு, பதிற்று பத்து இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா புறம் புறம் சம்பந்தமான நூல். இந்த பரிபாடல் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் சம்பந்தமான நூல். மீதம் இருக்கிற ஐந்து நூல்கள் வந்து அகம் சார்ந்த நூல். மொத்தம் எட்டு நூல். இதுல பால் ஆரம்பிக்கிறது மூணு நூல், புறநானூறு, பதிற்று பத்து இரண்டும் புறம் சார்ந்த நூல்கள். இந்த பரிபாடல் அப்படிங்கிறது அகமும் புறமும் சார்ந்தது. மிச்சம் இருக்கிற ஐந்து நூல்கள் வந்து அகம் சார்ந்த நூல். ஸோ அகமும் புறமும் சார்ந்த பாடல்களை கொண்ட சங்க நூல் எது அப்படின்னா பரிபாடல். பரிபாடல் தான் வந்து அகமும் புறமும் கொண்ட பாடல்களை கொண்ட சங்க நூல். பதினாறாவது கொஸ்டின், நான்மணி கடிகையை பாடியவர் யார்? நான்மணி கடிகையை பாடியவர் யார்? இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான்மணி கடிகையை பாடியவர் யார்னா விளம்பி நாகனார். விளம்பி நாகனார் தான் வந்து நான்மணி கடிகையை பாடியவர். பதினேழாவது கொஸ்டின், திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் யார்? திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் யார்? திருவாரூர் நான்மணி மாலை பாடியவர் யார்னா குமரகுருபரர். குமரகுருபரர் தான் வந்து திருவாரூர் நான்மணி மாலையை வந்து பாடியவர் குமரகுருபரர். பதினெட்டாவது கொஸ்டின், யாமறிந்த மொழிகளிலே யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் இளங்கோவை போல் வள்ளுவனை போல் பூமிதனில் யாங்கெனும் இல்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, ஊமையராய் செவிடர்களாய் வாழ்கின்றோம் ஒரு சொல் கேளீர், சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வீர் அப்படின்னு வந்து ஒரு பாரதியார் பாடின பாட்டு தான் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ அதில் அந்த யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் தான் வந்து கம்பரை புகழ்ந்து பாடியவர். பத்தொன்பதாவது கொஸ்டின், குறுந்தொகையின் அடிவரையறை. குறுந்தொகையோட அடிவரையறை ஸோ நமக்கு தெரிஞ்சதா எதுனா நாலு டு எட்டு. குறுந்தொகையின் அடிவரையறை எதுனா நாலு டு எட்டு. ஐங்குறு நூறின் அடிவரையறை எவ்வளோனா மூணு டு ஆறு. ஐங்குறு நூறின் அடிவரையறை மூணு டு ஆறு. அகநானூறின் அடிவரையறை பதிமூணு முப்பத்தி ஒன்று. அகநானூறின் அடிவரையறை பதிமூ பதிமூணு முப்பத்தி ஒன்று. நற்றிணையின் அடிவரையறை வந்து ஒம்பது பன்னிரெண்டு. நற்றிணை அடிவரை ஒன்பது பன்னிரெண்டு. ஸோ அந்த நாலு நூலுக்கு மட்டும்தான் அடிவரையறை கொடுத்துருப்பாங்க. குறுந்தொகைக்கு வந்து நாலு டு எட்டு, ஐங்குறு நூறுக்கு மூணு டு ஆறு, அகநானூறுக்கு வந்து பதிமூணு டு முப்பத்தி ஒன்று, நற்றிணைக்கு வந்து ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு அடிவரையறை. ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இருபதாவது கொஸ்டின், கலித்தொகை டேஸ் நூல்களுள் ஒன்று. கலித்தொகை டேஸ் நூல்களில் ஒன்று. ஸோ நான் அதுக்கு முன்னாடியே சொன்னேன் எட்டு தொகை நூல்கள் எல்லாம் என்ன நூல்கள் அப்படின்னு. ஸோ கலித்தொகை வந்து எந்த நூல்னா சங்க நூல்களில் ஒன்று. பதினெண்டு மேல் கணக்கு, பதினெண்டு கீழ்கணக்கு இந்த மாதிரி இருக்குது. ஸோ கலித்தொகை அப்படிங்கிறது எதுனா சங்க நூல். அதான் வந்து கலித்தொகை வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. சங்க நூல் அல்லது எட்டு தொகை நூல்கள் ஒன்று. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்ன, கலித்தொகை அப்படிங்கிறது எதுனா எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. ஆப்ஷனில் எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு மேல் கணக்கு, பதினெண்டு கீழ்கணக்கு இருக்குது. ஸோ கலித்தொகை அப்படிங்கிறது எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. ஸோ போன வீடியோவில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்னன்னா தண்ணீர் தேசம் அப்படிங்கிற புக் எழுதுனது யார்? தண்ணீர் தேசம் அப்படிங்கிற புக் எழுதுனது யார்? யாருன்னா வைரமுத்து. ஸோ செகண்ட் கொஸ்டின், வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற புக்குக்காக யார் எந்த வருடம் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற புக்குக்காக யார் எந்த வருடம் வந்து சாகித்ய அகாடமி புக்கு வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ யார் வாங்கினாங்கன்னா வந்து ஈரோடு தமிழன்பன். இது வந்து நைன்த் புக்கில் ஃபர்ஸ்ட் இதுல இருக்கு. அந்த ஈரோடு தமிழன்பன் அப்படிங்கிறத வந்து வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற புக்குக்காக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர் யாருன்னா அவர் தான் சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர். ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சனி நீராடு அப்படிங்கிறது யாருடைய வாக்கு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சன் சனி நீராடு அப்படிங்கிறது வந்து யாருடைய வாக்கு?
First question. So இரண்டாவது கொஸ்டின், இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை. இரண்டாவது கொஸ்டின், இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுவர் யார்? ஸோ இன்னொரு கொஸ்டின் என்ன கொஸ்டின்னா, தமிழில் முதன் முதலில் ஞானபீட பூமி விருது வாங்கியவர் யார்? ஸோ ஞானபீட பூமி விருது வந்து இலக்கியத்தை வந்து சிறந்த குழு, ஒரு பதினான்கு மொழிகள் நினைக்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸில் வந்து நம்ம நிறைய படிச்சிருப்போம் ஞானபீட பூமி விருது அப்படின்னு வந்து. ஸோ அந்த ஞானபீட பூமி விருது தமிழில், ஞானபீட பூமி விருது தமிழில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வாங்கினது அப்படின்னு வந்து அதையும் சேர்த்து வந்து சொல்லிருங்க. ஸோ இந்த மூணு கேள்விக்கான ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.